என்பிபி மூன்று, வீடு ரெண்டு எங்களுக்கு கொண்டு வரக்கூடியதான் சான்ஸ் இருக்கு. தமிழ் தேசியத்துக்கு எதிராக தான் இந்த முறை யாழ்ப்பாணம் பார்க்க போகுது. கிளிநொச்சி இப்போ நிற்குது, தலைவற்றிடம் தானே. இனியாவது திருந்தி தமிழ் தேசியத்தை காப்பாற்றினா தான் உண்டு. இல்லாட்டி நான் மட்டும் தான் அங்கே இருந்து இதாக காய்ச்சி கொண்டிருப்பேன். அவ்வளோ சரியான கவலையோட தான் சொல்கிறேன்டாப்பா. என்பிபிக்கு அள்ளி அள்ளி போட்டு வச்சிருக்காங்க எட்டாயிரம் பத்தாயிரம் உண்டு. தமிழ் கட்சியில் முழுக்க ரெண்டாயிரம் ஆயிரம் உண்டு கிடக்கு. அது தமிழ் ஆமையே எடுத்து விட்டுருக்கீங்க. இதை கொண்டு இந்த இதை பாச காட்டினான். இந்த மூன்றுமே நீ அடிபட்டு கொண்டு இருந்துச்சேன்டா ஒன்றுமே இல்லையா? யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் தலைவரை சுத்தமா மறந்துடணும். ஆச்சரி நான் தான் பற்றி முதலாவது கூட நிற்கிற என்பிபி, ரெண்டாவது இப்போதைக்கு கூட நிற்கிறது வந்து வீடு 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 மூன்றாவது நிற்கிறோம் நாங்கள்.
வணக்கம் எல்லாருக்கும். யாழ்ப்பாணம் வாக்கு எண்ணு நிலையமான யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரிக்கு அருகில் நிற்கிறோம். இப்ப பாத்துக்கண்டா இதுவரை வெளியான முடிவுகளின்படி என்பிபி அதாவது தேசிய மக்கள் சக்திக்கு மூன்று ஆசனங்களும், இலங்கை தமிழரசு கட்சி அதாவது வீட்டுக்கு ஒரு ஆசனமும், சுயேட்சைக்குழு பதினேழு அதாவது வைத்தியர் அர்ச்சனாவுடைய கட்சிக்கு ஒரு ஆசனமும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் அதாவது சைக்கிளுக்கு ஒரு ஆசனமும்
கிடைச்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா வைத்தியர் Ramanathan Archchuna அவர்கள் வெளியில வாரார். வாங்க அவர்கிட்ட காய்ச்சி பார்ப்போம்.
இல்ல பரவாயில்ல, மூன்று இருந்த மூன்று இருந்த ரெண்டு இருந்த வெட்டி குறைச்சிட்டாங்க. மாட்டா சொல்லுவாங்க.
வாழ்த்துக்கள்.
தேங்க்ஸ்டா. இல்ல இல்ல அது அங்கே போய் கேட்பேன். தேங்க்ஸ்டா. இல்ல இல்ல
என்ன ரோஜி கலருங்களா?
அந்த கண்ணீர்.
சந்தோஷம் வார நினைக்கிறீர்கள்.
கவலை ஆகிற மாதிரி தான் கிடையாது.
மூன்று இருந்தது ரக்கி உண்டாக்கி விட்டாங்க.
இல்ல don't worry sir, நீங்க போனாலும் எங்களை காணும்.
என்னடா பெரும்பாலும் நான் இப்போ இருக்க சுச்சுவேஷனை பொறுத்த வரைக்கும் என்பிபி மூன்று, வீடு ரெண்டு எங்களுக்கு கொண்டு வரக்கூடியதான் சான்ஸ் இருக்கு. எங்கள்கிட்ட ஒன்று கன்ஃபார்ம் இல்லை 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 அது என்ன ஃபைனலைஸ் பண்ணிட்டாக்கா அது என்னென்றால் வீணை இல்லை, வீணை இல்லை, அங்கஜன் இல்லை, எல்லாம் போயிடணும்.
வீணை கொண்டும் இல்லை என்ன சார்? இல்லையா?
என்னென்றால் நாங்கள் மூணில் இருந்து நாங்கள் துருவத்தால் ஒன்று இறங்கிட்டோம். அதான் சரியான கவலையாக கிடக்கு.
அந்த போஸ்டல் ஓட்டிங் எல்லாம் நான் நினைக்கிறேன் அந்த நேரம் தான் இப்போ லைவ் போனது. போய் லைவ் போன உடனே போஸ்டல் ஓட்டிங் எல்லாம் மாறிடுச்சு. சரி பரவாயில்ல பார்ப்போம்.
இதான ஆரம்பம் இப்பதான்.
இல்லை இருந்தாலும் மேடம் நான் மூன்று எதிர்பார்த்து கொண்டு வந்தேன்.
இல்ல அவ
ஏனென்றால்
சார் ஃபுல்லா அறிவிக்கல.
என்ன என்னதான் இருந்தாலும் ஆனா இது வந்து எங்களுக்கு வெற்றி தான்.
ஆ என்ன ஃபுல்லாக அறிவிக்கல, என்ன ஃபுல்லாக
என்ன சொல்லுங்க, இப்ப நாங்க வந்து புதுசா
நீங்க டிசைட் தானே வேணும்.
இல்லை அது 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 கன்ஃபார்ம்
இதுன்றாங்க.
ஊசி டிசைட்
தான்.
இல்ல, உங்களோட சீட் கன்ஃபார்ம் தான்.
பண்ணியாச்சு.
உங்களோட சீட் கன்ஃபார்ம் தான்.
டிசைட் யா
ஓ இந்த சீட் கன்ஃபார்ம். ஓ அது ஆனால் அந்த வீடு ரெண்டு போகுமா இது மூன்று போகுமாண்டு என்ன கன்ஃபார்ம் இல்லை.
ம் ம் ஆ ஆ ரைட் ரைட்.
என்பிபி மூன்று போகுமாண்டு. ஏன்னாடா வீட்டு வீட்டுக்கும் என்பிபிக்கும் இடையில கேப் இல்லை.
அது போனஸ் தானே.
ஆ
வீடு நிற்கிது இப்போ. ஆனால் என்பிபி தான் கூட நிற்கிது.
ஓகே.
ஸ்ரீரன் ஐயாண்ட கிளிநொச்சி ஓட் வந்து வீட்டை தூக்கி வச்சிருக்கு
ஆ
இருபத்தி இருபத்தி
இருபத்தி மூவாயிரம் ஓட்.
ஆ ரைட்.
அது அது என்னை பொறுத்த வரைக்கும் சந்தோஷம்.
அது சரியா சந்தோஷம் தான்.
உண்மையை சொல்றேன் நான். அது என்னை பொறுத்த வரைக்கும் தமிழன் அங்கே கிளிநொச்சியில மட்டும் நீட்டாக வேலை இருக்கான்.
அது சரி, அது சரி.
ஆ
இல்ல நான் கிளிநொச்சி அவரை விட்டு போவாங்க.
கிளிநொச்சியில மட்டும் தமிழாக்கள் நீட்டாக வேலை செஞ்சிருக்காங்க.
அது
அது நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். எனக்கு தெரியும் அவரோட தனிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் அவங்க அந்த ஓட்டை நான் மதிக்கிறேன். அப்போ
இல்ல, அந்த வாக்கு உங்களுக்கு எவ்வளவு தாக்கத்தை செலுத்தி இருக்கு?
எனக்கு தாக்கத்தை செலுத்தினதுண்டா நான் உள்ள போனதுக்கு அந்த ஓட்டம் காரணம். சரியா மேட்ச் படி பார்த்தீங்கன்னா அங்க அப்ப அங்கே வந்து சிறியரண்ட இந்த இருபத்தி மூணு ஓட் வந்திருக்காட்டி இருபத்தி மூவாயிரம் ஓட் வந்திருக்காட்டி என்பிபி நாலு போயிருக்கும், மற்ற எல்லாம் கொஷனில் போயிருக்கும்.
ஆ ரைட் ரைட். ஓகே. ம் ம் ம்
டாக்டர் சாச்சர் தொகுதி எவ்வளோ உங்களுக்கு விழுந்த ஒரு பாகம்?
ஆ
சார்ஜர் நான் தான் பற்றி
ஆறாயிரம் கூட
பொடியோ பொடியோ உங்களுக்கு எல்லாம் ஒன்று தானே?
சார்ஜர் உடையம் எல்லாம் உண்டு தான்.
ரெண்டும் ஒன்று.
அதில் நான் அதெல்லாம் நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி வந்தது.
நான் பதினஞ்சாயிரம் எதிர்பார்த்தேன் நான்.
ஆ
இரண்டாவது தொகுதியா தொடர்ச்சியாக அதிக வாக்கு.
முதலாவது கூட நிற்கிற என்பிபி, ரெண்டாவது இப்போதைக்கு கூட நிற்கிறது வந்து வீடு வீடு மூன்றாவது நிற்கிறோம் நாங்கள்.
ஓகே. வீடு. ஆ ரைட்.
ஓ நாங்கள் நிற்கிறோம் மூன்றாவது.
மூன்றாவது நாங்கள் நிற்கிறோம்.
எங்களுக்கும் மற்றாக்களும் கணக்கு கேப் இருக்கு
அப்ப யாழ்ப்பாணத்துல மூன்றாவது பெரிய கட்சியா உங்க கட்சி தான் இருக்குது.
ஆ
இல்லையா? இப்போ மூன்றாவது பெரிய அடிச்சு இல்லைடாப்பா ரெண்டாவதுல நின்றது புரோதால இப்படி வந்துருங்க. சரியான கவலை இருக்கு. நீ நினைக்கிற சந்தோஷமா ரெண்டு சீட் கிடைச்சு ரெண்டு சரியான கவலையா. இப்போ இருக்கிற எனக்கு என்ன பிரச்சனை? இப்போ ஒரு ரிக்வெஸ்ட் என்னென்றால் இப்போ வீட்டில் ரெண்டு பேரை போகிறோம், நாங்கள் கொண்டு நிற்கிறோம் மூன்று.
ம் ம்
அதுதான் தமிழன்ட கடைசி உயிரா ஞாபகம் வச்சுக்கொள்ளு.
இல்ல சார், ஒரு உங்களுக்கு வின் தானே ஊசி ஒன்று.
ஓ ஓ அதுதான் தமிழன்ட கடைசி ஹோப். இந்த மூன்றுமே நீ அடிபட்டு கொண்டு இருந்துச்சேன்டா ஒன்றுமே இல்லையா?
ம்
எனக்கு கொஞ்ச காலத்துல போச்சுங்க. நான் சிங்களம் படிவா கேட்பேன், நீங்களும் பழகி கொண்டீங்கன்னா சரி.
<laughs>
வீட்டை இருந்து கிளாஸுக்கு போனீங்கன்னா சரி. இல்லை தமிழருக்குன்னு சொல்லக்கூடிய ஒரே ஒரு இதுதான் பிள்ளைகளுக்கு சிங்களத்தை பழக்குங்க.
ம்
அவ்வளோதான் என்ன சொல்லுறேன்.
அவ்வளோ.
ஓ இல்லை அவ்வளோதான்.
நீ சிங்களம் தான் கூட மயமாக்கப்படுது இல்லடா.
இல்லை இல்லை நீ என்ன ரெண்டு மூணு வருஷத்துல அப்படி தம்பி உங்க கோமதன்ட்டுமா கேட்பேன். அப்போ ஐயா அம்பா ஐயா ஓகே அந்த ஒன்று போய். ஓ மற்றது என்னடா முக்கியமான விஷயம் வடிவா சொல்கிறேன் கேள். ஃபோன் கொண்டு போயிடாது. நாங்கள் ஒருத்தருமே ஃபோன் கொண்டு போயிடாது.
ம் ம் ம்
கேண்டிடேட்ஸ் ஒருத்தருமே ஃபோன் கொண்டு போயிடாது. கேண்டிடேட்ஸில் ஒருத்தருமே கொண்டு போயிடாது. இந்த மீடியாவில் ஒன்று ரெண்டு பேருமே வச்சிருந்தவன். அங்கே பார்த்தா அனுரண்டு ஆள் வந்து ஃபோனோட விசிக்கிட்டு இருக்கு. பெரிய கேம் அடிச்சனா வீடியோ வரும் பாருங்க. அது சரியான கவலை வேண்டாம். இப்போ அதுலேயே பயங்கர பயசண்டாடாப்பா.
ம்
இனி நான் நினைக்கிறேன் இந்த தமிழ் தேசியம் மட்டும் இனிமே யாரும் கதைக்க கூடாதுன்னு ஆசைப்படுறேன். தமிழ் தேசியத்துக்கு எதிராக தான் இந்த முறை யாழ்ப்பாணம் வாக்கு போட்டுருக்கு. கிளிநொச்சி இப்போ நிற்குது, தலைவரிடம் தானே கிளிநொச்சி இப்போ நிற்குது. யாழ்ப்பாணம் வந்து தமிழ் தேசியத்துக்கு எதிராக தான் வாக்கு வாக்கு போட்டிருக்கு இந்த முறை.
இல்ல, அது உண்மைதான்.
யாழ்ப்பாணம் தமிழ் தேசியத்தை, அதாவது தலைவர் வேண்டாம்.
அதுல நிறைய இங்கேயே நிறைய பேர் அதை பற்றி கலாய்ச்சவே.
எனக்கு சரியான கவலை, பயங்கர கவலையோட வந்து சொல்றேன். தலைவர் வேண்டாம், நாற்பத்தி நாலாயிரம் போராளிகள் வேண்டாம் ரெண்டு தான்.
என்பிபி வந்து பெரிய கேப்ஸ்ல நிறைய நிறைய ஓட்ஸ்ல போயிருக்குது.
ஓ இங்கே வாங்க.
Ten thousand ten thousand
ஓ ஓ ஓ அப்படி எதிர்பார்க்கல நான். எத்தனை எதிர்பார்க்கிறேன்?
Twenty seven thousand.
ஓ டுவெண்ட்டி செவன் தௌசண்ட் அப்படி பெரிய கேப்பில் போயிருக்கேன் என்றால் நான் நினைக்கிறேன் யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் தலைவரை சுத்தமாக மறந்துட்டோம்.
இல்ல, எங்களு எங்களுக்குள்ள
சுத்தமாக மறந்துட்டோம், தலைவரை சுத்தமாக மறந்துட்டோம். தமிழ் தேசியத்தை யாழ்ப்பாணத்தாக்கள் சுத்த சுத்தமாக மறந்துட்டோம். இயக்கம் பேர் நாற்பத்தி நாலாயிரம் போய் துண்டு துண்டா வெடிச்சாங்க தானே, சுத்தமாக மறந்துட்டோம். அதான் எனக்கு கவலை. ஆனால் எனக்கு சந்தோஷம். நான் நான் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் தெரியும் தானே உங்களுக்கு. ஸ்ரீதரன் வந்ததுல எனக்கு சரியான சந்தோஷம். அவர் தான் வருவேன் எதிர்பார்க்கிறேன். கிளிநொச்சி அவர் தானே. ரெண்டாவது நான் கெஸ் பண்றேன் சுமந்திரன் ஐயா வருவேன். அவை இனியாவது திருந்தி தமிழ் தேசியத்தை காப்பாத்தினா தான் உண்டு. இல்லாடி நான் மட்டும் தான் அங்கே இருந்து இதாக காய்ச்சி கொண்டிருப்பேன். கணக்கு எடுக்க மாட்டாங்களே என்றால் என்பிபி காரணமாக அவருடைய எண்பத்தஞ்சு எண்பத்தஞ்சு வாக்கோட ஒன்று மட்டும் தமிழ் எங்களோட யாழ்ப்பாணத்தில் சொல்றேன். நான் நல்ல வடிவாக சிங்களம் கதைப்பேன். நீங்களும் தேவை செய்து சிங்களம் எல்லாத்தையும் படிச்சு கொண்டீங்கன்னா நல்லா பிள்ளைகளுக்கும் சிங்களத்தை படிப்பிச்சீங்கன்னா நல்லா.
சார் எப்போ சார் உங்களோட சீட்டு டிசைட் ஆகும்?
இல்லை இல்லை அது அதுக்கு நூறு வீதம்
இல்ல, இன்னும் ஃபைனல்
டிசைட் தான்
தொண்ணூற்றி ஒன்பது வீதம் என்ன ஃபைனலைஸ் ஆகல.
ஓட்ஸ் போவே இல்லை. இப்ப தீவன்
பட் இல்லை எண்ணி நான் எண்ணி கணக்கு பார்த்துனாங்க.
எவ்வளோ ஆயிரம் ஆகும்
அதுபடி
விருப்பம் கட்டுப்படி இல்லையோ?
விருப்பு வாக்கு பிரச்சனை வராது எங்களுக்கு இல்லை.
ஓ,
பார்ப்போம். சரி, வேற எங்க கேட்க புரியல.
முப்பது வருஷமா வின் பண்ண முப்பது வருஷமா இருந்த கட்சியில எல்லாம் வின் பண்ணாத நீங்க வின் பண்ணி வந்தது பெரிய சாதனை.
இல்லை எனக்கு அது வெற்றி இல்லையடா. எந்த எப்படி நாங்கள் மூன்று பேருக்கு நின்று நாங்கள் அப்போ மூன்று பேருக்கு நின்று நாங்கள் சொல்லவா வந்து லைவ் அடிச்சு நான் கூட ஆண்டு ஒருத்தர் மயூரம் வந்து லைவ் அடித்தான்.
மூன்று சீட்டு எதிர்பார்த்தாரு, மூன்று எதிர்பார்த்தோம்.
பெரிய அது அடுத்த பிள்ளையார் மச்சான், அதில் ஒரு டவுட்டும் இல்லை. மயூரம் வந்து லைவ் அடிச்சது. அதுக்கு அப்புறம் ரெண்டாவது இவளோட பர்சனல் எடு, அதான் தமிழ் கட்சியிலே தமிழுக்கு அடிச்சு, சரி இவளோட பர்சனல் இழுத்து வச்சு தமிழுக்கு
அதுதான் பிரச்சனை சார்.
அதுதான் அதுதான்
அடிச்சு கடைசியா எங்களை எங்களை குத்தி நாங்கள் ரக்கி விட என்பிபி எங்க போய் நிக்குது. இப்ப அவன் உள்ள நின்றாடுறான் போனை. நான் போய் கேட்டு நான் அசிஸ்டன்ட் எலெக்ஷன் கமிஷன்ட்டு எந்த போனை மூன்று தரம் திருப்பி திருப்பி அனுப்பினீங்க, அங்க பேக் எல்லாம் திருப்பி அனுப்பினா ஞாபகம் இருக்காக்கா? அங்க என்னென்ன ஃபோன் நிக்குதுன்னு சொல்ல நான் ஃபோனை காண முன்னுக்கு மேசையில வச்சுட்டு ஃபோன் பில் பண்றாரு, அவர் ஃபோனை காண இல்லையா? எப்படி இருக்கு? அப்ப இப்பவே உங்களுக்கு விளங்கணும். யாழ்ப்பாணம் சுத்தமா நான் நினைக்கிறேன் இன்னொரு பத்து வருஷத்துல තනි අපි අපි අපිටම ඕන වෙනවා තනිකර සිංහලෙන් කතා කරන්න. මට හොඳට කතා කරන්න පුළුවන්.
நீங்க இருக்கிறது அழைப்பிட்டாங்க.
මට හොඳට ජීවත් වෙන්න පුළුවන්. අපේ මිනිස්සුත් මං හිතන්නේ සිංහල ඉගෙන ගත්තොත් හොඳයි කියලා මට හිතෙනවා.
நீங்க இடைக்கிடை சந்திச்சீங்க என்னங்க சொல்லித்தாங்க.
ඔව් உங்களுக்கு யூடியூப் இல்ல.
இல்ல இல்ல, இது விளையாட்டா கதைக்க வேண்டிய விஷயம் இல்லை இது.
அப்போ விளையாட்டு இல்ல. நான் எப்பயோ சொன்னான், நான் முதலே சொன்னேன், நான் மட்டும் தான் என்பிபிக்கு சுட்டாள், சரிதானே? எல்லாரும் எனக்கு அடிச்சவே, எல்லாரும் என் இவள்ட பர்சனல் என்கொயரி, எந்த பர்சனல் என்கொயரி நான் கதைக்கிற வசனங்களையும் பிள்ளையா விட்டு தமிழரே, அதான் சொன்னேன், தமிழர் தான் தமிழருக்கு கொல்லி வைக்கிறேன், கொல்லி வச்சிட்டோம். தமிழ் தேசியத்தை கொல்லி வச்சிட்டோம். இனி இந்த மாவீர தினம் எல்லாம் யாழ்ப்பாணத்தில் கொண்டாடுங்க ப்ளீஸ். அவங்க கிளிநொச்சியில கொண்டாடிட்டு நிம்மதியே இருக்கட்டும். யாழ்ப்பாணத்தில் தயவு செய்து மாவீர தினம் கொண்டாடிங்க, கொண்டாட வேண்டாம், ஒன்றுமே கொண்டாட வேண்டாம். அவங்க கிளிநொச்சியில கொண்டாடிட்டு இருக்கட்டும். அவ்வளோ சரியான கவலையோட தான் சொல்றேன்டாப்பா.
என்பிபிக்கு அள்ளி அள்ளி போட்டு வச்சிருக்காங்க எட்டாயிரம் பத்தாயிரம் உண்டு. தமிழ் கட்சியில் முழுக்க ரெண்டாயிரம் ஆயிரம் உண்டு கிடக்கு. அது எந்த தமிழ் கட்சியாக இருந்தால் ரெண்டாயிரம் ஆயிரம் எண்ணூறு முந்நூறு ரெண்டு இருக்கு. அப்படி ஒரு நாளுக்கு போயிருக்கூடாது. இனவாதம் கதைக்கல. ஆனால் எங்களோட தேசிய மன்றம் மறக்கக்கூடாது. நீங்கள் இருக்கிறதுக்குள்ள ஒரு நல்ல தமிழ் கட்சியை பார்த்து போட்டுக்கணும். அதான் எந்த பாலிசி. என்ன பிடிக்கலையென்றா சிறியரனை பிடிக்கலையென்றா சுமந்திரனை பிடிக்கலையென்றா வேற ஒரு ஒரு ஆளை பிடிச்சி போட்டுக்கணும். உங்களுக்கு யாராவது ஒரு தமிழனை பார்த்து போட்டுக்கணும். ஏன்னா நான் இது வரைக்கும் மைத்திரியோ அல்லது இப்போ கோத்தாவோ நாங்கள் சுவருக்கு பெயிண்ட் அடிச்சு யாருமோ ஒன்றுமே செய்ததில்லை. இன்னொரு மூணு வருஷம் கழிச்சு இப்போ வீடியோ நீங்கள் திருப்பி எடுத்து பாருங்க. நான் படிக்க சிங்களம் கேட்பேன். உங்களை பொறுத்து தமிழ் மக்களுக்கு, யாழ்ப்பாணத்து மக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், தயவு செய்து எக்ஸ்ட்ராவா சிங்கள பாடத்தையும் படிச்சிங்கன்னா நல்லா. வேற கேட்க போறீங்களா? இல்லை, அது நடக்கும், நூறு வீதம் அது நடக்கும். ரெண்டாயிரம் இருந்து பாருங்க.
அதிகளவாக என்பிபிக்கு ஓட்டு போட வந்து இளைஞர்கள்னு சொல்லி நம்ம அந்த இளைஞர் காரணம் வந்து தேசியத்தை படிவாங்க அடுத்த முறை தலைமுறை கடத்தல என்று
ஓ இல்லையடா, டூ தௌசண்ட் டூவில் பிறந்ததுக்கு எட்டு வயசுல தலைவரை பற்றி என்னன்னு தெரியும். அவள் தொண்ணூற்றி எட்டு பிறந்தவள், அவளுக்கே வடிவா தெரியாது.
கடத்தாதான் காரணம்னு சொல்லி அதுக்கு.
ஓ அதுதானே இப்போ ரீசன். இப்போ எங்களை அர அரசியலை அழிச்சிட்டாங்க. இளம்படியல் முழுக்க குடுவும் கஞ்சாவும் அது எல்லாம் முழுக்க போயிட்டானுங்கள். அவங்களுக்கு இப்போ இந்த கேஸ்கள்லேருந்து வெளியால வரணும், இந்த கேஸ்லேருந்து வெளியால வரணும், குடு கஞ்சாவும் அழிக்கணும். அப்போ அவன் நினைச்சாங்க இவர் அன்றை வந்தால் குடு கஞ்சா அழி வேண்டும். எனக்கு அந்த நம்பிக்கையெல்லாம் இல்லையா. இப்போ இப்போ அவ அங்கே நின்று போலீஸார் ஆடுற ஆட்டமும் போலீஸார தொனியும் அவர் கதைக்கிற விதமும் நான் நினைக்கல இன்னொரு பத்து வருஷத்துக்கு பிறகு. ஓ
சரி, இது இதற்கு இதை பற்றி கேட்கணும். நேற்றைக்கு ஒரு சம்பவம் நடந்தது, என்ன அது?
ஓ அதே மாதிரி தான் பேர் தமிழ் ஆமியை எடுத்து விட்டுருப்பீங்க.
ஓகே
இதை கொண்டு இந்த இதை பாசை காட்டினான்.
ஓகே.
அது எங்கள்கிட்ட படிச்சா நாங்கள் யாழ்ப்பாணத்தாக்கள் கணக்கு படிச்சாக்கள் தானே. பாசை காட்டினான். இவள்கிட்ட பாசையும் பார்த்துட்டு அதில் பின்னுக்கு எழுதியிருக்கு ஐடென்டி கார்டு தொண்ணூற்றி எட்டு. இதில் இந்தியா பார்த்துட்டு ராமனா இங்கிலீஷ் வாசிக்க தெரியாதானே அப்போ அப்போ இந்தியா பார்த்துட்டு எண்பத்தாறுன்னு பார்த்துட்டு நம்பர் பிள்ளை எண்டான். இந்த இது இது தொண்ணூற்றி ரெண்டு எழுதி கிடக்குது, எண்பத்தெட்டு நம்பர் பிள்ளை, எண்பத்தாறு நம்பர் பிள்ளை. நான் சொன்னேன், டேய் இது வந்து அவார்டேடா, இது எண்டேடா, என்னன்றா நம்பர் பிள்ளை ஆகுமெண்டு டே ரெண்டு திருப்பி காய் கவலிக்கிட்டான் போடாண்டு.
போடா போடா.
அதே யாழ்ப்பாண யாழ்ப்பாணத்துல இருந்து இதே தலைவர் என்று சொன்னமோ ஏதோ தேசியம் என்று சொன்னமோ அதே வளர்த்த இடத்துல இருந்து வந்த யாழ்ப்பாணத்தை ஆமி, உங்களுக்கு தமிழ் விலங்கு ஆமி, யாழ்ப்பாணத்தை ஆமி. இப்ப நான் எப்படியோ தெரியும் நான் போக போறேன் உள்ள கண்டு எம்பியா போக போறேன். இப்பவே அவன் ஒரு பிசி கான்ஸ்டபிளும் இல்லை, அதே கீழாள் என்னே போடான்றான்டா. அப்ப என்ன சரியா மனக்கவலையில சொல்றேன். நான் நினைக்கிறேன் இந்த தேசிய புலம்பெயர்ல இருக்கிறார்களும் வடிவா யோசிக்கணும் இதை பற்றி. நான் நினைக்கிறேன் ஒரு ஃபைவ் இயர்ஸ் டென் இயர்ஸ் தான் மேக்ஸிமமா. அது பிறகு நாங்கள் சுத்த சிங்களம் கதைப்போம். அது நூறு வீதம் ஒரு டவுட் இல்லை எனக்கு. சிங்களம் படிச்சு வச்சிருக்கிற பிள்ளை இல்லை, நாங்கள் எங்களும் நாங்கள் மறக்கக்கூடாது. சுத்த சிங்களம் கதைப்போம் நினைக்கிறோம். இப்பவே இப்படி போலீஸ்காரன் அப்படி ரெண்டா நான் நினைக்கல. அடுத்து ஆனால் நாங்கள் கயந்திர மாதிரி மாதிரி இப்படி கையில் இடுக்கில தூக்கிக்கொண்டு எல்லாம் போய் இல்லை அப்படிலாம் செய்ய மாட்டேன் நான். நான் எந்த வாரில் சு சுதந்திரமா இருப்பேன், பாப்போம் என்ன நடக்குது. ஆனால் எங்கிட்ட இப்பவும் அந்த வாரம் அந்த இவர் இருக்கிற தானே வீட்டுலேருந்து ரெண்டு பேர் இல்லை, அந்த வீட்டுலேருந்து ரெண்டு என்னோட ஒண்டா சேர்ந்து நிற்க மாட்டேன். நான் ஒரு ஜூனியர் படியன், அரசியல் ஒன்றும் தெரியாது என்று ஏற்றுக்கொண்டு என்னையும் கூட்டிக் கொண்டு போவினமா இருந்தால் ஒரு ஒரு குரலாக இருக்கும். ஆனால் அங்கேயும் போய் இப்போ திருப்பியும் இந்த பார் சரி திருப்பி பார் வேலை செய்யத்தான் செய்யும்.
சுமந்திரன் சுத்து மாத்த தான் செய்ய தான் செய்யும். அண்ணே அது போல பழகிது அவங்களுக்கு. அவங்க செய்தாங்க. சரியான கவலையா இருக்கு. இப்போ தனியாக நிற்க போறோம்டா. வேற ஒருத்தருமே இல்லை. பார்லிமெண்ட்ல தனியாக இருந்து கத்த போறோம், வேற ஒருத்தருமே இல்லை. ஆ ஓ தனியாக இருந்து கத்த போறோம், ஒருத்தருமே இல்லை.
ரவராஜ் ஐயா மாதிரி.
இப்போ
லைவ் ஓடிங்களா?
நூற்றி நூற்றி முப்பத்தோரு போட்டு எடுத்தால் நீங்கள் மூன்றாவது இடத்துக்கு வந்திருக்கீங்க.
இப்போ
சைக்கிளுக்கு உங்களுக்கு வித்தியாசம் நூற்றி முப்பத்தொரு போட்டு,
இருபத்தேழு நூற்றம்பத்தஞ்சு எட்டு எட்டு ம் மூன்று இடத்துல வந்துருக்கோம்.
நூற்றி முப்பத்தொரு போட்டு அந்த இருந்தால் மூன்றாவது இடத்துக்கு வந்திருக்கு.
பாப்போம் என்ன நடக்கும்.
சிங்கள.
போலீசாரோடு முரண்பட்ட அர்ச்சனா.
இந்த நீ இந்த ஆட்டமா நான் பார்த்து கொள்றேன். அடே நீ உதய ஜூடி போக நான் உன்னை பார்த்து கொள்றேன் சரியா? கதைக்கிற கதையை மரியாதை கதைத்துக் கொள்ள. நீ ஓலையும் கூட படிக்காத நாய். நீ என்ன படிச்ச நீ? நீ என்ன படிச்ச நீ? என்ன படிச்ச நீ? ஓலர் படி கூட படிக்காத நாய். கதைக்கிற நீ என்னோட இந்த வேட்டாங்க நீ என்ன சேட்டாங்க நீ? இதை கூட வேற யாரும் சரியா? இதெல்லாம் நாங்க கட்டியால் நடந்தா ஒரு நாளை ஆட வந்திருப்பி.